வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிடம் மண்டியிட்டதா கனடா? அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொன்ன தகவலால் பெரும் அதிர்ச்சி. உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உச்சக்கட்ட ஆபத்து, தப்பித்தவறியும் இந்த நாட்டுக்கு செல்ல வேண்டாம், கனடா பொதுமக்களுக்கு விடுத்த அவசர எச்சரிக்கை. டிசம்பர் ஒன்று முதல் பேரிடர், அரசின் புதிய முடிவால் அதிர்ச்சி. மூடப்படுகிறதா எரிபொருள் நிலையங்கள்? தன்னுடைய கார் மீது சிறுநீர் கழித்த நபரை தட்டி கேள்வி கேட்ட இந்தியரை கொன்று கொடூரன். கனடாவில் நடுரோட்டில் நடந்த பயங்கரம். நவம்பர் இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை பஸ் மெட்ரோ சேவை பாதிப்பு. மக்களுக்கு விடுக்கப்பட்ட பாரிய அறிவிப்பு. மாற்றப்பட்ட போக்குவரத்து நேரமாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தென்கொரியாவில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பேசிய கனேடிய பிரதமர் மார்க் கார்னி, விதிகளின் அடிப்படையிலான தாராள வர்த்தகம் மற்றும் முதலீட்டின் யுகம் முடிந்துவிட்டதாக தெரிவித்தார். கனடா இனி அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைத்து அமெரிக்கா அல்லாத நாடுகளுக்கான ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க இலக்கு வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு கனடா மற்றும் சீன தலைவர்களுக்கிடையே நடந்த முதல் முறையான சந்திப்பில் கார்னி சீன தலைவர் ஷி ஜின்பிங்கிடம் பேசினார். மேலும் நிலையான உள்ளடக்கிய சர்வதேச அமைப்பை கட்டமைக்க உதவ சீனாவுடன் இணைந்து பணியாற்றி எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். ஷி ஜின்பிங் கார்னியை சீனாவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். சீனாவின் அழைப்பை வரவேற்ற கார்னி ஆக்கப்பூர்வமான மற்றும் நடைமுறை சாத்தியமான உரையாடலை எதிர்பார்ப்பதாக பதிலளித்தார். ட்ரூடோவின் ஆட்சியில் சீன அரசாங்கம் கனேடிய நாட்டவர்களை தடுத்து வைத்து மரண தண்டனை விதித்ததாகவும் கனடாவின் கூட்டாட்சி தேர்தல்களில் தலையிட்டதாகவும் கனடாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஜஸ்டின் ட்ரூடோ பதவிக்காலத்தில் ஏற்பட்ட பதற்றங்களுக்கு பிறகு இருதரப்பு உறவுகளை மீண்டும் ஆரோக்கியமான, நிலையான மற்றும் நீடித்த சரியான பாதைக்கு கொண்டுவர சீனா விரும்புவதாகவும் ஷி ஜின்பிங் குறிப்பிட்டார். மொத்தம் முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பை பிரதமர் கார்னி நீண்டகால தாமதமானது என்றும் இது கனேடிய குடும்பங்களுக்கும் வணிகங்களுக்கும் வாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு திருப்புமுனை என்றும் விவரித்தார். இரு தலைவர்களும் நிலுவையில் உள்ள வர்த்தக பிரச்சினைகளை விரைந்து தீர்க்க தங்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். குறிப்பாக கனோலா, பன்றி இறைச்சி, கடல் உணவுகள் மற்றும் மின்சார வாகனங்கள் தொடர்பான தடைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. வர்த்தகம் ஒருபுறம் இருந்தாலும் கனேடிய தேர்தலில் சீன தலையீடு மற்றும் புலம்பெயர் சமூகத்தினர் மீதான மிரட்டல்கள் போன்ற பல உணர்திறன் மிக்க சிக்கல்களும் இந்த உறவில் நீடிக்கின்றன. இந்த மாநாட்டுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஷி ஜின்பிங் ஆகியோர் வர்த்தக போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டனர். இருவரும் தங்களது தீவிர வரி கட்டண அச்சுறுத்தல்களை திரும்ப பெற்றனர். இருப்பினும் இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு ட்ரம்ப் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டை தவிர்த்தார். ட்ரம்ப் இல்லாத நிலையில் சீன தலைவர் ஷி ஜின்பிங் தாராள வர்த்தகத்துக்கு ஆதரவாக பேசினார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்படாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஒன்டாரியோ மாகாணத்தின் அரசியல் விளம்பரம் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனை பயன்படுத்தியதற்காக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தன்னிடம் மன்னிப்பு கோரியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கார்னியை எனக்கு மிகவும் பிடிக்கும், ஆனால் அவர்கள் செய்தது தவறு என்று தெரிவித்த ட்ரம்ப் அந்த விளம்பரம் ஒரு பொய்யான விளம்பரம் என்பதால் அவர் மன்னிப்பு கேட்டார் என்றும் தெரிவித்துள்ளார். கருத்துக்கள் கோரப்பட்டதுக்கு கார்னி தரப்பிலிருந்து உடனடியாக எந்த பதிலும் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகவே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாத நிலையில் பிரதமர் மார்க் கார்னியை கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே கடுமையாக விமர்சித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்பை கையாள முடியும் என்றும் ஜூலை இருபத்தி ஒன்றுக்குள் ஒரு நல்ல ஒப்பந்தத்தை கொண்டுவர முடியும் என்றும் கார்னி உறுதியளித்தார். அது சாத்தியமற்றது என்றால் ஏன் அந்த முக்கிய வாக்குறுதியை அவர் கொடுத்தார் என்று பொலிவ்ரே கேள்வி எழுப்பினார். ஒன்டாரியோ மாகாணத்தின் ஒரு விளம்பரத்தால் இந்த பேச்சுவார்த்தைகள் திடீரென நிறுத்தப்பட்டன. கனடாவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் இல்லை என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த பொலிவ்ரே, நான் இப்போது பிரதமர் இல்லை, ஆனால் திரு கார்னி அவர்கள் ஏழு மாதங்களாக பதவியில் இருக்கின்றார். இவையே அவர் பெற்றுள்ள முடிவுகள் என்று அவர் தற்போது காட்டமாக விமர்சித்துள்ளார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் ஐம்பத்தோராயிரம் ஆசிரியர்களின் மூன்று வார கால வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர பிரீமியர் டேனியல் சிமித் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்தியுள்ளார். இந்த மசோதா சில மணி நேரங்களிலேயே நிறைவேற்றப்பட்டது. அல்பர்டா அரசின் இந்த முடிவை சஸ்கட்டுவன் பிரீமியர் ஸ்கொட்மோ ஆதரித்துள்ளார். ஆசிரியர்களின் உரிமைகளை மீறும் இந்த ஷரத்தின் பயன்பாடு வருந்தத்தக்கது, ஆனாலும் மாணவர்கள் வகுப்பில் இருப்பதை உறுதி செய்ய அவசியமானது என்று தெரிவித்தார். மேலும் இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு கிடைக்கும் ஒரு அரசியலமைப்பு கருவி என்றும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் சிமித்தின் இந்த நடவடிக்கைக்கு சஸ்காச்சுவான் டீச்சர்ஸ் ஃபெடரேஷன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது முன்னோடி இல்லாதது மற்றும் அவமரியாதையானது என்றும் நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்களின் உரிமைகளுக்கு எதிரான அவமானம் என்றும் கூறியுள்ளது. எதிர்க்கட்சி என்டிபி தலைவர் கார்ல் பெக் இது மன்னிக்க முடியாதது என்றும் அரசாங்கம் ஆசிரியர்களுடன் மேசைக்கு சென்று ஒரு உடன்படிக்கைக்கு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் ஸ்கொட்மோவின் அரசாங்கமே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிகளில் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பெற்றோரின் அனுமதியின்றி தங்கள் பெயர்களையோ அல்லது பிரதி பெயர்களையோ மாற்றுவதை தடுக்கும் சட்டத்துக்காக இதே நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்தியது. அந்த சட்டத்துக்கு எதிரான வழக்கு சஸ்கட்டுவன் மேல்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து தற்போது கனடாவின் உச்ச நீதிமன்றத்தின் பரிசீலனையில் உள்ளது. நைஜர் நாட்டுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு கனடா, அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் தமது பிரஜைகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. நைஜரில் நிலவும் ஸ்திரமற்ற அரசியல் சூழல், தீவிரவாதம் மற்றும் ஆட்கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்திருப்பதே இதற்கு காரணம். குறிப்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை விடுத்துள்ள அறிவிப்பில் நைஜரில் உள்ள அமெரிக்கர்கள் அவசர சூழ்நிலைகளில் அமெரிக்கா மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூதரகத்தின் ஆதரவும் கிடைக்காது என்பதால் தமது பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் கனடாவும் பிரிட்டனும் நைஜரை அதிக அபாயம் உள்ள நாடு என வகைப்படுத்தி அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு கோரியுள்ளன. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நைஜர் செல்லும் பயணிகள் தங்களது தனிப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதி செய்து கொள்வதுடன் தமது அரசாங்கங்களின் அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் எட்மண்டன் நகரில் ஐம்பத்தி ஐந்து வயதான இந்திய வம்சாவளி தொழிலதிபர் அரவிந்த் சிங் சஹு கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தார். அக்டோபர் பத்தொன்பது அன்று சஹுவும் அவரது காதலியும் தங்கள் காருக்கு திரும்பிய போது ஒரு அந்நியர் கார் மீது சிறுநீர் கழிப்பதை கண்டனர். சஹு அவரிடம் ஏய், என்ன செய்கிறாய் என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த நபர் எனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வேன் என்று கூறி சஹுவின் தலையில் பலமாக குத்தியுள்ளார். தரையில் விழுந்து சுயநினைவிழந்த சஹுவை அவரது காதலி நைன் டபுள் ஒன்னை அழைத்த பின் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவர் அங்கு ஐந்து நாட்கள் உயிர்காக்கும் கருவியில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று மரணமடைந்தார். இந்த கொடூர தாக்குதல் தொடர்பாக ஹயல் பாப்பின் எனும் நாற்பது வயதுடையவரை காவல்துறை கைது செய்துள்ளது. நியூ பிரன்ஸ்விக் மாகாண அரசாங்கம் எரிபொருள் விலையில் உள்ள ஹார்பர் அட்ஜஸ்டர் கட்டணத்தை டிசம்பர் ஒன்று முதல் நீக்குவதாக அறிவித்துள்ளது. இது ஒரு முக்கிய தேர்தல் வாக்குறுதி என்றும் இதன் மூலம் மாகாண குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது டாலர் முதல் இருநூறு டாலர் வரை சேமிக்க முடியும் என்றும் பிரதமர் சூசன் ஹோல்ட் தெரிவித்துள்ளார். ஆனால் அரசின் இந்த முடிவுக்கு எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாகாணம் முழுவதும் இருபத்தி ஐந்து வீத எரிபொருள் நிலையங்கள், குறிப்பாக சிறிய மற்றும் கிராமப்புற நிலையங்கள் மூடப்பட நேரிடும் என்று அவர்கள் கூட்டாக எச்சரித்துள்ளனர். ஒன்பது நிலையங்களின் உரிமையாளரான கிறிஸ் கோஸ்டன், நாங்கள் சப்ளையர்களுக்கு கார்பன் வரியை செலுத்த வேண்டும். அரசின் இந்த முடிவால் டிசம்பர் ஒன்று முதல் நாங்கள் அடக்க விலைக்கு குறைவாக விற்க நேரிடும் என்று தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். இர்விங் ஆயில் நிறுவனமும் இந்த முடிவு வணிகங்கள் மற்றும் நுகர்வோர் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அறிக்கை வெளியிட்டுள்ளது. சில்லறை விற்பனையாளர்களின் கவலைகள் குறித்து பேசிய பிரதமர் ஹோல்ட், மாகாணத்தின் எரிசக்தி மற்றும் பயன்பாட்டு வாரியம் அவர்களை பாதுகாக்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். எனினும் பசுமை கட்சி தலைவர் டேவிட் ஹோட் சுத்திகரிப்பு நிலையங்கள் ஏற்க வேண்டிய செலவை சிறிய நிலையங்கள் மீது சுமத்துவது நியாயமற்றது என்று விமர்சித்துள்ளார். முந்தைய புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் நிலையங்கள் மூடப்படாமல் இருக்கவே இந்த கட்டணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கொண்டு வந்ததாக இடைக்கால புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் தலைவர் கிளன் சபோய் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹார்பன் அட்ஜஸ்டர் கட்டணத்தை டிசம்பர் ஒன்று முதல் நீக்கப் போவதாக அறிவித்துள்ள இந்த முடிவு மாகாணத்தில் உள்ள எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்கள் பல எரிபொருள் நிலையங்கள் மூடப்பட நேரிடும் என்று எச்சரித்திருப்பது தற்போது மிக பெரும் பேசுபொருளாகவும் மிக பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது.
அல்பர்டாவில் மூன்று வாரங்கள் நீடித்த ஆசிரியர்களின் வேலை நிறுத்தத்தின் எதிரொலியாக தரம் பனிரண்டு மாணவர்களுக்கான ஜனவரி டிப்ளோமா தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதாக மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. இத்துடன் தரம் ஒன்பது மாணவர்களுக்கான மாகாண சாதனை தேர்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெள்ளிக்கிழமை பிற்பகல் வெளியானது. முன்னதாக வியாழனன்று அரசாங்க இணையதளத்தில் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் மாணவர்களின் பாடசாலை வழங்கும் மதிப்பெண்ணை இறுதித்தரமாக கருதப்படும் என்றும் சிறிது நேரம் காண்பிக்கப்பட்டது. கல்வி அமைச்சர் டிமோட்ரியஸ் நெக்லோய்ஸின் பத்திரிகை செயலாளர் இது ஒரு பேக் அண்ட் கிளிச் காரணமாக முன்கூட்டியே வெளியானதாக தெரிவித்துள்ளார். புதன்கிழமை முடிவுக்கு வந்த இந்த வேலை நிறுத்தத்தில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர். இதனால் இந்த செமஸ்டரின் சுமார் இருபது சதவீத வகுப்பறைகள் மூடப்பட்டிருந்தன. மாகாண அரசு ஏற்கனவே ஜனவரி தேர்வுகளை விருப்ப தேர்வாக ஆக்கியிருந்தது. சாதாரணமாக தரம் பன்னிரண்டு மாணவர்களின் இறுதி மதிப்பெண்ணில் இந்த டிப்ளோமா தேர்வுகள் முப்பது சதவீத பங்களிப்பை கொண்டிருக்கும். தற்போது மாணவர்கள் விரும்பினால் ரத்து செய்யப்பட்ட இந்த ஜனவரி தேர்வுகளை ஏப்ரல் அல்லது ஜூன் மாதங்களில் எழுத தேர்வு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொன்றியல் போக்குவரத்து கழகம் எஸ் டி எம் மற்றும் ஊழியர் சங்கங்களுக்கிடையே உடன்பாடு எட்டப்படாததால் ஞாயிற்றுக்கிழமை முதல் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு மொன்றியலின் மெட்ரோ மற்றும் பஸ் சேவைகள் அவசர நேரங்களில் மட்டுமே இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரஷ் அவர் நேரங்களில் மட்டுமே இயங்கும். சுமார் இரண்டாயிரத்தி நானூறு பராமரிப்பு ஊழியர்கள் நவம்பர் இரண்டு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். பஸ் சேவையானது காலை ஆறு பதினைந்து தொடக்கம் ஒன்பது பதினைந்து வரையும், மதியம் மூன்று மணி முதல் ஆறு மணி மற்றும் இரவு பதினொன்று பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இயக்கப்படும். மெட்ரோ சேவையானது காலை ஆறு முப்பது தொடக்கம் ஒன்பது முப்பது, மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐந்து நாற்பத்தி ஐந்து மற்றும் இரவு பதினோரு மணி முதல் மூடும் வரை. இருப்பினும் சனிக்கிழமையன்று பஸ் மற்றும் மெட்ரோ ஓட்டுநர்களும் முழு நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதால் அன்று சேவை முழுமையாக நிறுத்தப்படும். கியூபெக் தொழிலாளர் தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி பராரான்சிட், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை மட்டும் அனைத்து நேரங்களிலும் பராமரிக்கப்பட வேண்டும். சிறந்த ஊதியம் மற்றும் துணை ஒப்பந்தக்காரர்கள் பயன்பாட்டை நிறுத்த வேண்டும் என சங்கம் கோருகிறது. எஸ் டி எம் தரப்பு சங்கத்தின் கோரிக்கைகள் செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யாது என்று கூறுகிறது. நான்கு மத்தியஸ்தர்கள் இருந்தும் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை நீடிப்பதால் எஸ் டி எம் ஒரு நடுவரை நியமிக்க பரிசீலித்து வருகிறது. நிர்வாக ஊழியர்களும் வேலைநிறுத்த அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். பயணிகள் தங்கள் பயணங்களை உன்னிப்பாக திட்டமிடுமாறு எஸ் டி எம் கூறியுள்ளது. மகிழ்ச்சியான செய்தியாக ஊபர் நிறுவனம் வேலைநிறுத்தத்தின் போது கட்டண உயர்வை கட்டுப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளது. இந்த வேலைநிறுத்தங்கள் போதாதென்று இயந்திர கூலிங் சிஸ்டம் கோளாறு காரணமாக ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஒன் ஆர்டிகுலேட்டட் பஸ்களை எஸ் டி எம் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கியுள்ளது. இது தற்போது கூடுதல் சிக்கலாக மாறியுள்ளது. இது பாதுகாப்புக்கான தடுப்பு நடவடிக்கை என்றும் இதனால் சில வழித்தடங்கள் ரத்து செய்யப்படலாம் என்றும் எஸ் டி எம் கூறியுள்ளது. இருப்பினும் பயணிகள் நெரிசலில் சிக்கக்கூடும். மேலும் சில வழித்தடங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படலாம். இதன் காரணமாக மாற்று பாகங்கள் அடுத்த சில நாட்களில் வர வேண்டும் என்று எஸ் டி எம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.